இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நம்ம சேனலை போகிற எந்த ஒரு டெக் வீடியோவையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
Hello friends, welcome to Tamil Tech D J. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து வரப்போகிற ரெண்டாயிரத்தி பத்தொம்போது April பதினெட்டாம் தேதி நடக்க இருக்கிற பார்லிமெண்ட் எலெக்ஷன் பற்றின ஒரு நியூஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமான நியூஸ்னே வந்து சொல்லலாம். மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரெண்டு நியூஸ் பார்க்க போகிறோம். ரெண்டுமே வந்து முக்கியமான நியூஸ், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து ஓட்டுரிமை இருக்குது அப்படின்னா வந்து அதை எப்படி நம்ம வந்து ஈஸியாக கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஓட்டுரிமை இருந்து உங்களோட ஓட்டு ஐடி மிஸ் ஆகிட்டனாலும் அப்படி இல்லைனாலும் உங்களோட ஓட்டு ஐடி வந்து கரண்டில் ஆக்டிவாக இருக்கா அப்படின்றத ஃபுல்லாகவே நம்ம வந்து இந்த ஆப்பை யூஸ் பண்ணி செக் பண்ணிக்கலாம். டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பலாம் ஆகாது. ரொம்ப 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 ஒரு யூஸ்ஃபுல்லான ஆப்னு சொல்லலாம். இந்த ஆப்போட நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து voter helpline. Download link டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் கவர்மெண்டோட அஃபிஷியல் ஆப். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஆப்னு சொல்லலாம். ஸோ ஃபஸ்ட் நியூஸ் நான் வந்து சொல்லிட்டேன். ரெண்டாவது நியூஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கேண்டிடேட், அதாவது உங்கள் தொகுதியில் நிற்கிற வேட்பாளர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் நல்லவரா இல்லை கெட்டவரா அப்படின்றத ஃபுல் நியூஸையும் நம்ம வந்து இதில் தெரிஞ்சுக்கலாம். அவருக்கு வந்து எவ்வளோ சொத்து இருக்குது, அவருக்கு வந்து எதுவும் போலீஸ் கேஸ் எதுவும் இருக்குதா அப்படின்ற எல்லா விவரங்களும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆப்பில் வந்து தெள்ள தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்தியா முழுவதும் நிற்கிற சுயேட்சை வேட்பாளர் மற்றும் வந்து கட்சி சார்ந்து நிற்கிறவங்க எல்லாரோட டீட்டெயிலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு வந்து தெள்ள தெளிவாக கொடுத்துருக்காங்க. வித் ஃபோட்டோவோடு இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இதான் அந்த ஆப். இந்த ஆப் வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஒரு சில பர்மிஷன் வந்து அலோவ் பண்ண சொல்லி கேட்கும். ஸோ அதை அலோவ் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆப்போட இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ஒண்டர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லலாம். எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கீழே வந்து சென்டராக ஒரு ஆப்ஷன் இருக்குது, Voter helpline அப்படின்னு சொல்லிட்டு. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் ஃபஸ்ட்டாக இருக்கிற ஆப்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களோட ஓட்டர் லிஸ்ட்டை வந்து செக் பண்ணுறதுக்கான ஆப்ஷன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆன்லைன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிறதுக்காக உள்ளது, அதாவது வந்து ஓட்டர் ஐடி விண்ணப்பிக்கிறதுக்காக உள்ளது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரிஜிஸ்டர் பற்றிய கம்ப்ளைண்ட் வந்து நீங்கள் வந்து ஃபைல் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டாக இருக்கிற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஓட்டர் ஐடியை நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வந்து நேம் கேட்கும், நேமை கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து father name father or husband name கேட்கும். ஸோ நீங்கள் வந்து யாரோட நேம் வந்து கொடுத்தீங்களோ அதை நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஃபாதராக இருந்தால் ஃபாதர் கொடுங்க, ஹஸ்பண்டாக இருந்தீங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் நேம் கொடுத்துக்கோங்க. கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஏஜ் கேட்டிருக்குது. ஸோ ஏஜ் மட்டும் கொடுத்தா போதும், டேட் ஆஃப் பர்த் கொடுக்க தேவையில்ல. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜெண்டர் கேட்டிருக்கு, ஜெண்டர் கொடுத்துக்கோங்க. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸ்டேட் கேட்டிருக்குது, அதாவது வந்து Tamilnadu அப்படின்னு கேட்டிருக்குது. எக்கச்சக்கமான ஸ்டேட் இருக்குது, நான் Tamilnadu கொடுக்குறேன். அதுக்கு கீழே வந்து டிஸ்ட்ரிக் கேட்டிருக்கு, டிஸ்ட்ரிக் கொடுத்துக்கோங்க.
ஸோ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட். ஸோ நான் திருவாரூர் கொடுக்குறேன். ஸோ லாஸ்ட்டாக ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்ன தொகுதி அப்படின்னு கேட்குது. நான் என்னோடய தொகுதியை கொடுத்துக்கிறேன். இதில் வந்து உங்களோட தொகுதி எல்லாமே வரும். ஸோ டிஸ்ட்ரிக்ட் தகுந்தாப்புல வரும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சர்ச் பண்ணுறேன். சர்ச் பண்ணோன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்னோடய ஓட்டர் லிஸ்ட் வந்து வியூ ஆகுது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய நேம் கொடுத்துருக்காங்க. நேம்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்லேயும் இருக்குது, இங்கிலீஷ்லேயும் இருக்குது. அப்புறம் வந்து ஏஜ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து ஃபாதர் நேம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பார்ட் நம்பர் முதற்கொண்டு எல்லாமே தெள்ள தெளிவாக கொடுத்துருக்காங்க. இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நான் வந்து எந்த பூத்தில் வந்து ஓட்டு போடணும் அப்படின்ற அட்ரஸ் வரும், அட்ரஸ் முத கொண்டு வந்து தெள்ள தெளிவாக கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டவுன்லோட் ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வந்து இந்த இதை வந்து இந்த டீட்டெயில் வந்து நீங்கள் வந்து ஒரு பிஎன்ஜி ஃபார்மெட்டில் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லோரும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்கள் வீட்டில் வந்து யாருக்காவது ஓட்டுரிமை இருந்தது அப்படின்னா இந்த ஆப்பை யூஸ் பண்ணி அவங்களோட டீட்டெயில் வந்து ஃபுல் பண்ணி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சப்போஸ் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ஈஸியாக சால்வ் பண்ணிக்கலாம். இந்த ஆப்லேயே நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சர்ச் பை இபிஐசி நம்பர் அப்படின்ட்டு இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வந்து உங்களோட ஓட்டர் ஐடியில் வந்து ஒரு நம்பர் இருக்கும். அது ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்ஒய் அந்த மாதிரி சம்திங் ஆரம்பிக்கும் ஏபிசிடி ஃபார்மெட்டில். ஸோ அதை நீங்கள் டைப் பண்ணி அந்த நம்பர் டைப் பண்ணி உங்களோட ஓட்டர் ஐடி வந்து கரண்டில் ஆக்டிவ்ல இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேண்டிடேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்தியா முழுக்க வந்து இந்த எலெக்ஷனில் வந்து போட்டியிடுறவங்களோட லிஸ்ட்டெல்லாம் வந்து தெளி தெளிவாக கொடுத்துருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு பேர் வந்து போட்டியிடுறாங்க. அதாவது வந்து சுயேட்சையாகவும் கட்சி மூலியமாகவும் வந்து போட்டியிடுறாங்க. இதில் வந்து அசர்ட் பண்ணது பார்த்தீங்க அப்படின்னா வந்து எட்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒம்பது பேர் வந்து அசர்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணவங்களை வந்து அசர்ட் பண்ணியிருக்காங்க. ரிஜெக்ட் பண்ணது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தஞ்சு பேர் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரைட் சைடில் கீழே பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ லைன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஃபஸ்ட்டாக இருக்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி பார்லிமெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. செகண்டாக இருக்கிற ஆப்ஷன் வந்து தேவையில்ல, சூஸ் பண்ண தேவையில்ல. தேர்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேட்டை சூஸ் பண்ண சொல்லி கேட்கும். நான் Tamilnadu கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட தொகுதியை சூஸ் பண்ணிக்கோங்க. தொகுதின்றது பார்த்தீங்க அப்படின்னா வந்து டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருக்காது. இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருவாரூர் டிஸ்ட்ரிக், ஆனால் வந்து எனக்கு வந்து எம்பி தொகுதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சாவூர். ஸோ தஞ்சாவூர் தான் நான் கொடுக்க முடியும். ஸோ அதை நல்லா கவனிச்சுக்கோங்க. நான் தஞ்சாவூர் கொடுத்துட்டு டாப்பில் இருக்கிற டிக் ஆப்ஷனை கிளிக் பண்ண அப்படின்னா வந்து ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சாவூர் தொகுதியில் சுயேட்சையாகவும் கட்சி மூலியமாகவும் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களோட டீட்டெயிலாக வந்து தெள்ள தெளிவாக கொடுத்துருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி எட்டு பேர் வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. அசர்ட் பண்ணது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டு பேர், ரிஜெக்ட் பண்ணது பார்த்தீங்க அப்படின்னா வந்து இருபத்தி ஆறு பேர். ஸோ வந்து அப்ளை பண்ணதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிஜெக்ட் பண்ணதான் அதிகமாக இருக்குது. அசர்ட் பண்ணது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக பன்னெண்டு பேர் தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெட் கலரில் உள்ளது பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரிஜெக்ட் பண்ணது, ப்ளூ கலரில் உள்ளது பார்த்தீங்க அப்படின்னா வந்து அசர்ட் பண்ணது. ஸோ இதான் வந்து இன்ஃபர்மேஷன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்கச்சக்கமான பேர் வந்து தஞ்சாவூர் தொகுதியில் வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. ரிஜெக்ட் பண்ணது பார்த்திங்க அப்படின்னா வந்து நிறையா இருக்குது. சில பேர் பார்த்திங்க அப்படின்னா ரிஜெக்ட் ஆகியும் திரும்ப அப்ளை பண்ணி அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு சில பேர் டீட்டெயில் பார்த்திங்க அப்படின்னா திரும்ப திரும்ப வந்திருக்குது. ஸோ இப்போ நான் ஒரு கேண்டிடேட்டை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேஜ் வந்து வியூ ஆகுது. இதில் வந்து அவரோட நேம், அவரோட ஃபாதர் நேம், அவரோட ஏஜ், அவர் வந்து மேலாக ஃபீமேலாக, அவரோட அட்ரஸ், அவரோட ஸ்டேட்டு எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அஃபிடேவிட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வந்து ஒரு பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ அந்த பிடிஎஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரோட சொத்து மதிப்பு, அவர் மேலே வந்து கேஸ் இருக்கா அப்படின்ற தெள்ள தெளிவாக வந்து டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ நான் வந்து அதை சொல்லக்கூடாது, சொன்னால் வந்து ஏதாவது ப்ராப்ளம் ஆகிடும். ஸோ அதனால் வந்து நான் சொல்ல முடியலை. பிடிஎஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து வியூ ஆகிட்டு, ஸோ அந்த பிடிஎஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மொத்தம் வந்து இருபத்தோரு பக்கம் இருக்குது. இந்த இருபத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்தியன் எலெக்ஷன் கமிஷனுக்கு அவர் சப்மிட் பண்ண டாக்குமெண்ட் தான் இது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரோட சொத்து மதிப்பெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தில் எவ்வளோ சொத்து மதிப்பு, பதினொன்றில் எவ்வளவு அப்படின்னு வந்து தெள்ள தெளிவாக வந்து ஒரு பத்து வருஷம் வரலாறே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து போலீஸ் கேஸ் இருக்குதாங்கிறது முதற்கொண்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. சப்போஸ் வந்து போலீஸ் கேஸ் இருந்து இப்போது அது வந்து சால்வ் ஆகிருக்கு அப்படின்ற டீட்டெயில் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அவரோட வரலாறே இருக்குன்னு வந்து சொல்லலாம். அவருக்கு எந்த பேங்கில் அக்கௌண்ட் இருக்குது, அந்த அக்கௌண்ட்டில் வந்து எவ்வளோ பணம் இருக்குது, அவருக்கு அவரோட பேரண்ட்ஸுக்கு வந்து எவ்வளோ சொத்து இருக்குது, அவரோட வாரிசுகளுக்கு வந்து எவ்வளோ சொத்து இருக்குது அப்படின்ற டீட்டெயில் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். நான் வந்து சொன்னால் வந்து ப்ராப்ளம் ஆகிடும். ஸோ அதனால் வந்து நான் சொல்ல முடியல. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபுல்லாக வந்து தெளி தெளிவாக வந்து சொல்லிட்டேன். நீங்கள்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றின கருத்து வந்து மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வீடியோன்னு சொல்லலாம். ஸோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போகிற டெக் நியூஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ அடுத்த ஒரு டெக் வீடியோட மீட் பண்ணுவோம். Thank you.